கர்த்தராகிய இயேசுவின் இனிமை உள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த காலை வேளையில் தேவனோட வார்த்தையுமாய் எங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அவர் நல்லவராய் நம்மோடு கூட இருக்கிற உண்மையான தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ പതിനാറാമത്തെ വസനം வாசிக்கலாம். சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு അതിന്റെ பதினாறாமത്തെ வசனம். நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார். நான் என் நெருக்க நேரங்களில், பலவீன நேரங்களில், வியாதியின் நேரங்கள் நான் மனிதனை நோக்கி ஓட மாட்டேன், நான் தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஒரு பிரச்சனையின் நடுவில், ஒரு வேவலாதிகளின் நடுவில், ஓ கண்ணீரான சூழ்நிலைகளின் நடுவில் நான் நீங்களும் தேவனை நோக்கி கூப்பிடுத பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அவருக்கு ஒரு விசுவாசம் இருந்திருக்கிறார். நான் தேவனை நோக்கி கூப்பிடும் போது அவர் என்னை ரட்சிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவர் உயிருள்ளவராய் இருக்கிறார். அவர் எனக்கு ஒரு விடுதலை அனுப்புகிறவராய் இருக்கிறார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறார் ஒரு மகனாய் இருந்திருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாள்களில் எனக்கும் உங்களுக்கும் அதை ஒரு நம்பிக்கை உருவாகட்டும். நான் தேவன் நோக்கி கூப்பிடும் போது அவர் என்னை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் என்னை விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் என்னுடைய பிரச்சனையின் நடுவில் என்னை விடுவிக்கிறவராய் என்னோடு கூட இருக்கிறார். அநேகர் நாடுகளில் வியாதி படுக்கையிலும் சாத்தானுடைய கிரியைகளாலும் பாதிக்கப்பட்டு ரொம்ப பிரச்சனையோடு இருக்கும் போது கர்த்தர் உன்னோடு சொல்லுகிறார், அதை அவர் உன்னை ரட்சிக்கிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த வேவலாதிகளின் நடுவில், மனக்கவலையின் நடுவில் தேவன் நமக்கு ஒரு ரட்சிப்பை அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சொர்க்கத்திலிருந்தும் அதை பரலோகத்திலிருந்தும் இந்த உலகத்திலே இறங்கி வந்தவராய் இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே சகல மனிதர்களையும் தேடி இயேசு சரீரமாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அவர் ஒரு மனுஷனாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். நான் என்னுடைய நெருக்க நேரங்கள், வேவலாதிகளின் நேரங்கள், கண்ணீரான சூழ்நிலைகளின் நடுவில், வியாதி படுக்கையில் நாம் கர்த்தரை கூப்பிடட்டும். நாம் கர்த்தரோடு ஜெபம் செய்யட்டும். அவர் நம்மை ரட்சிப்பார். நமக்கு தேவையானதை அவர் சந்திக்க முடியுதா தேவனாய் இருக்கிறார். இங்கே பதினேழாமத்து வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். இந்த நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளே, அநேக ஊழியக்கார் தேவனுடைய வார்த்தைகளை அதை அநேக இடங்களில் பகிர்ந்து கொள்ளுகிறார். அநேக விசுவாசிகள் கர்த்தரை தேடி முன்னாடி கடந்து வருகிறார். இங்கே வசனம் சொல்லுகிறார், அந்தி சந்தி மத்தியான வேளையில் நாம் தியானிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். இன்னைக்கு நம்முடைய தியான வாழ்க்கைகள் நாம் வசனத்தை தியானிக்கிறதிலிருந்து அதை ரொம்ப கம்மியாய் பின்னாடி போகும்போது இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் நாம் கர்த்தரை தியானிக்கிற பிள்ளைகளாய் இருக்கும்போது அவர் உன்னை ரட்சிக்கிறவராய் இறங்கி வருவார். அநேகம் ஊழியங்கள் செய்யும் போது, அநேகம் சபைகள் வைத்திருக்கும் போது, பிஸியாய் அவங்க ஓடிக்கொண்டிருக்கும் போது இந்த வார்த்தையை அநேகம் ஊழியக்கார் மறந்து விடுகிறார். இந்த வார்த்தையை அநேக விசுவாசிகள் மறந்து விடுகிறார். அந்தி சந்தி மத்தியான வேளையில் கர்த்தர் தியானிக்கிறதுக்காக நாம் மறந்து விடுகிறார். நம்முடைய பிரச்சனைகள் அநேகமாய் இருக்கும் போது, அதே கட பிரச்சனைகள் அநேகமாய் வரும்போது, வியாதிகள் அநேகமாய் வரும்போது அந்தி சந்தி மத்தியான வேளையில் நாம் தியானிக்கிறதை மறந்து விடுகிறார். அந்த பிரச்சனையின் நடுவில் நாம் கஷ்டத்தோடு பலவீனதையோடு அந்த பிரச்சனையை பார்த்து நாம் கவலைப்பட்டு முன்னாடி கடந்து செல்லும் போது நீ தேவனை நோக்கி கூப்பிடட்டும். நாம் அவரை தியானிக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். கர்த்தர் உன்னை ரட்சிக்கிறவராய் கூட இருப்பார். நாம் அந்தி சந்தி மத்தியான வேளையில் நாம் தியானம் பண்ணத பிள்ளைகளாய், தியானம் பண்ணி முறையிட்டத மக்களாய் நாம் மாற்றப்படும் போது அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராய் இருப்பார். ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். உன்னுடைய பலவீனதைகளின் நடுவில், உன்னுடைய கண்ணுநீரான சூழல்களின் நடுவில், வியாதி படுக்கையில் அவர் உன் சத்தத்தை கேட்கிறவராய் உன்னோடு கூட இருக்கிறார். நல்ல தகப்பனாய் இருக்கிறார். அதே சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு இருபத்தி இரண்டாமத்து வசனம் வாசிக்கும் போது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடார். இந்த நாடுகளில் கர்த்தர் பிள்ளைகளை, இங்கே கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை விசாரிக்கிறவராய், அவர் உன்னை ஆதரிக்கிறவராய் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த கால வேளையில் கர்த்தர் பிள்ளைகளே, நாம் தேவன் நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்மை ரட்சிக்கிறவராய் கூட இருக்கிறார். நாம் இரண்டாவதாக நாம் பார்த்தது, நாம் அந்தி சந்தி மத்தியான வேளையில் தேவனை நாம் தியானிக்கும் போது அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராய் நம்மோடு கூட இருப்பார். மூணாவதாக நம்முடைய பாரங்களை எல்லாம் அவரிடமே வைத்து விடுங்க.
அவர் நம்மை ஆதரிப்பார். அவர் நம்மை தள்ளாட விடுத தேவன் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகள் நடுவே நாம் தேவனுடைய பக்கத்திலேயே கடந்து வரட்டும். அவர் நம்மை விடுவிப்பார், அவர் நம்மை ஆதரிப்பார், அவர் நம்மை நம்முடைய சத்தத்தை கேட்பார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில் தேவனே உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் கிருபை செய்தீரே, அதுக்காக நன்றி. உம்முடைய வசனம் எங்களை பலப்படுத்துகிறது, உங்களுடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துறதா இருக்கிறது. இந்த காலை வேளையில் தேவனே, யாரெல்லாம் வியாதியோடு பலவீனத்தையோடு இருக்கிறதோ, கண்ணீரோடு பிரச்சனையோடு இருக்கிறதோ, அந்த மக்களுக்கு ஒரு விடுதலை நீர் அனுப்புவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதலையும் சௌக்கியத்தையும் நீர் கட்டளையிடுவதற்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே தேவ பிரசன்னத்தால் நிரப்பும், தெய்வீக விடுதல் உள்ள பிள்ளைகளாய் மாற்றும். வியாதி படுக்கைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். எல்லா கண்ணீரான சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். இந்த காலை வேளையிலே ஒரு விடுதலை நீர் அனுப்புவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாடுகளில் கடன் பிரச்சனையோடு கண்ணீரோடு பாரத்தோடு ஆயிருக்கிற ஓரோ மக்கள் மேலும் உமது விடுதலை இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேசத்தில் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எல்லா பலவீனதங்கள் நடுவில், கண்ணீரான சூழ்நிலைகள் நடுவில் ஒரு விடுதலை அனுப்பி நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளுகளில் கர்த்தரே, காலை வேளை வேலைகளுக்காக கடந்து போகிற ஓரோ மக்களையும் நீர் பாதுகாத்து வழி நடத்தும். ஸ்டடீஸுக்காக கடந்து செலுத்த, டெஸ்டுகளுக்காக கடந்து செல்ல ஓரோ மக்களுக்கு நீ வெற்றியையும் விடுதலையும் நீர் அனுப்பதற்காக ஸ்தோத்திரம். அநேக சபைகள் கர்த்தர் ஊழியங்கள் செய்யும் போது ஆண்டவரே, விசுவாசிகள் ஊழியக்கார் அந்தி சந்தி மத்தியான வேளையில் கர்த்தர் தியானிக்கிறவராய் முறையிடுகிறவராய் தேவன் அவருடைய சத்தத்தை கேட்கிறவராய் இருக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனங்கள் மாற்றும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.